அவங்க கிட்ட இருந்து அவங்களுடைய ஒப்பீனியன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, மைக் கொடுத்துடலாமா? கிட்டத்தட்ட நம்மளுடைய அன்போட வயசுல இருக்கிற பசங்களை வந்து கூப்பிட்டு வந்திருக்கோம். படம் பாத்தீங்களாடா எல்லாரும்? எப்படி இருந்துச்சு?
பார்த்தோம்.
We'll start with you. படம் எப்படிப்பா இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அதை பற்றி நான் கொஞ்ச நேரம் பேசலாமா?
ப்ளீஸ் பேசலாம்.
ஆ, ஓகே. வணக்கம், என் பேர் முகில் மொழியன். நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க இது வந்து ஒரு அப்பாக்கும் பையனுக்கான படம் அப்படின்னு நினைப்பீங்க. என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தேன்னா இந்த படத்தில் வந்து அப்பா பையனோட எமோஷ்னல் மட்டும் இல்லாமல் அந்த பையனை வளர்க்க அவங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அது எல்லாத்தையும் அந்த படத்தில் காமிச்சிருந்தாங்க. அதே மாதிரி அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடப்பான். அந்த பையன் வந்து எவ்வளோ பாதிச்சிருக்கான் அது மூலியமா அப்படின்றத இந்த படத்தில் ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. அவங்க அம்மா வந்து மதத்தை விட்டு மதம் கல்யாணம் பண்ணிப்பாங்க, அதனால அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்றதையும் காமிச்சிருந்தாங்க. ஒரு அப்பா வந்து ஒரு பையனை ஒரு பெரிய சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லேயே வளர்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த பையனுக்கு என்ன ஆசைன்னா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட பழகி பேசி ஜாலியாக இருக்கணும் தான் அந்த பையனோட ஆசை. இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா அந்த பையன் வந்து கிராமத்தில் அவங்க அப்பாவை ஓட விடுவான். அந்த ஓட விடுற சீனில் என்ன ஆகும்னா அவங்க அப்பாவுக்கு இருக்க மூட்டு வலியும் அந்த டிசீஸும் அவங்க அம்மாவுக்கு இருக்கிற டிசீஸும் காணாம போயிடும். இதில் என்ன சொல்ல வராங்கன்னா அந்த படத்தில் வந்து ஒரு சிட்டி லைஃப்ல உள்ளவங்க ஒரு கிராமத்துக்கு வந்து அவங்களோட தேவைகள் எல்லாம் நிறைவேறின்றது அப்படின்றத அழகாக காமிச்சிருந்தாங்க. அன்பு வந்து எனக்கு ஃப்ரெண்டானா அந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்லா நடிச்சிருந்த அன்பு. Thank you.
டேய், உனக்கு எவ்வளவு வயசுடா ஆகுது?
7th படிக்கிறேன், 12 வயசு.
12 வயசு. இந்த வயசுல அவன் பேசுற பாதி வார்த்தைக்கான அர்த்தம் எனக்கு தெரியல. முடங்கி கிடக்குதுன்றான், மூட நம்பிக்கைன்றான், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்றான். Oh my god. Okay, thank you so much.
Thank you.
தம்பி, நீங்க என்ன சொல்ல போறீங்க?
படத்தை பற்றி சொல்கிறேன்.
Please please.
என் பேர் பிரசன்ன சாய். எனக்கு 11 வயசு ஆகுது. இந்த படம் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப காமெடியாக இருந்தது. இந்த படத்தில் நடிச்சிருந்த மிதுல்ன்ற பையன் வந்து ரொம்ப நல்லா பேசினான். இந்த படத்தில் அவன் பண்ணுற காமெடி எல்லாம் நான் எங்கள் வீட்டில் பண்ணுற மாதிரியே இருந்தது.
இதெல்லாம் பார்க்க நான் திருந்திப்பேன், ஆனா பார்க்குற நீங்களும் திருந்திக்கோங்க. நம்மெல்லாம் வீட்டுக்குள்ளேயே ரொம்ப முடங்கி இருக்கோம். பீஸா பர்கர்னு ஆர்டர் பண்ணி வீட்டுக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆன்லைன்லேயே கிளாஸும் அட்டன் பண்றோம், ஆன்லைன்லேயே எல்லாமே பண்ணிக்கிறோம். ஆனா வெளி உலகத்துல கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்கு அப்படின்னு எனக்கு இந்த படம் தான் எனக்கு சொல்லுச்சு. அந்த படம் பேரு பறந்து போ. இந்த படம் எனக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுச்சுங்க. உங்களுக்கும் அந்த படத்தை நல்லா கற்றுக் கொடுக்கும். நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நல்லா என்ஜாய் பண்ணலாம், நல்லா பேசலாம், நல்லா இதுவும் பண்ணலாம். நன்றி.
Thank you, thank you so much டா. எஸ் தம்பி. தம்பி, ரூல் நம்பர் 1, ஸ்டேஜுக்கு வந்தா கையில சன்ஃப்ளவர் தான் நீங்க பேசணும். Okay please.
என் பேர் துரோணா நாச்சியப்பன். எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
மறந்து போயிட்டியா?
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராஜயாழினி. இந்த படத்தை நாங்கள் நேற்று தான் பார்த்தோம். அதாவது ஒரு குழந்தைக்கு என்ன வேணும் அப்படின்றத பெற்றோர்கள் எல்லாருமே ரொம்ப பார்த்து பார்த்து செய்கிறாங்க. பெரிய பெரிய விஷயத்துல தான் எங்கள் எல்லாருக்கும் சந்தோஷம் இருக்குன்னு நினச்சி நிறைய செலவு பண்ணி எங்கள் எல்லாத்துக்கும் பெரிய விஷயம் பண்ணுறாங்க. ஆனால் அதில் இல்லாத ஒரு சந்தோஷம் சின்ன சின்ன விஷயத்துல கூட எங்களுக்கு இருக்குன்றத அவங்க மறந்துடுறாங்க. இப்போ ஒரு பொண்ணு ஜஸ்ட்டு சும்மா ட்ராயிங் பண்ணிட்டு போய் காமிச்சாலே, அட என் பொண்ணுக்கு நல்லா ட்ராயிங் வருது, சரி ட்ராயிங் கிளாஸில் சேர்த்து விட்டுடலாம். என் பொண்ணு நல்லா ஆடுறா, டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்டுடலாம். இப்படி அவங்க கேட்காத ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுற, நீங்கள் அவங்க கேட்குற சின்ன சின்ன விஷயத்த பண்ணுறதுக்கு ஏன் நீங்கள் தயங்குறீங்க? இந்த பறந்து போ அப்படின்ற ஒரு படம் சிட்டி லைஃப்பில் இருக்கிற, அதாவது சிங்கிள் சைடெலாம் இருக்கிற ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க தன்னோட பெற்றோர்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போனால் அவங்க ஒரு லோன்லினஸை ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றத ரொம்ப அழகாக இந்த படம் காமிச்சிருந்தது. அதனால ஜூலை 4 எல்லாரும் மறக்காமல் போய் இந்த படத்தை பாருங்கள். இது வந்து ஒரு ஃபேமிலி மூவி, ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் பார்த்தேன். அப்புறம் இதில் இருக்க காமெடி எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. நன்றி, வணக்கம்.
Thank you, thank you so much. ரொம்ப அழகா தெளிவா பேசுனீங்க. Thank you so much. Yes.
வணக்கம், என் பேர் சாதிகா ஸ்ரீ. பறந்து போ இந்த படத்தில் ஆரம்பத்தில் சிட்டி லைஃப், அதாவது பெரிய அப்பார்ட்மெண்ட், வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, ஆன்லைன் கிளாஸ், இப்படி நாங்கள் இப்போ வாழற வாழ்க்கையை காமிச்சிருந்தாங்க. மீதி படத்தில் ஃபுல்லாகவே நாங்கள் வாழணும்னு ஆசைப்படுற வாழ்க்கையை காமிச்சிருந்தாங்க. நமக்கு எவ்வளோதான் சிட்டியில் எவ்வளோதான் வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த மரம் ஏறுறது, மலை ஏறுறது, குளத்துல நீச்சல் அடிக்கிறது, இது எல்லாத்துலேயும் தான் எங்கள் சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறதையும், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட லைஃபே இஎம்ஐல தான் ஓடுது அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக படம் பிடிச்சி காமிச்சிருக்காங்க. அம்மா வேலைக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு நாங்கள் நினச்சாலும் அவன் வெளியூருக்கு போயிட்டு வேலை செய்யும் பொழுது கூட எங்களை பற்றி தான் அம்மா நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் ரொம்பவே யதார்த்தமாக காமிச்சிருந்தாங்க. வேர் is அன்பு அன்பை காணவில்லை சாங் சூப்பராக இருந்தது. கோகுலோடைய டான்ஸ் வேற லெவலில் இருந்தது. நன்றி.
Thank you. Yes.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆராதனா. ஒரு வீட்டில் அப்பாவும் அம்மாவும் ஒரு குழந்தைய மட்டும் தனியா விட்டுட்டு போயிட்டா அந்த குழந்தைக்கு எப்படி இருக்குங்கிறத அழகா ஒரு சீன்ல காட்டியிருந்தாங்க. குழந்தைகளான நாங்க எங்க அப்பா அம்மா கூட நிறைய நேரம் செலவழிக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அது அதிகமா நடக்க மாட்டேங்குதுங்கிற உண்மையையும் சொல்லியிருந்தாங்க. நாங்க வாழ்க்கையில முன்னேற வேணும் அப்படின்னு சொல்லி பெற்றோர்களான நீங்க நிறைய காசு கொடுத்து எங்களை இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்க்கிறீங்க. நல்லா படிக்கணும்னு சொல்லி எல்லா ஆன்லைன் கிளாஸ்லயும் சேர்க்கிறீங்க. இப்படி பண்ணா நாங்க உயர்வோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா எங்களோட சின்ன சின்ன ஆசைகளை நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறத இந்த படம் மையப்படுத்தி காட்டுச்சு. மலையேறிய மகன் முருகப்பெருமானை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா தன்னோட அப்பாவை மலையேற வச்ச மகனை இந்த படத்துல பார்க்கலாம். பல நேரங்கள்ல அப்பாக்கள் பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுத்துட்டு அதை மீறிடுறாங்க. தனக்கு கொடுத்த வாக்க மீறின அப்பாவை மூச்சு வாங்க ஓட விட்ட மகனையும் இந்த படத்துல பார்க்கலாம். தனக்கு கீழே வேலை செய்யறவங்க மேல நம்ம நம்பிக்கையும் வச்சிருக்கணும். நம்ம வேலை செய்யறவங்க கிட்ட நம்ம உண்மையாகவும் இருக்கணுங்கிறத இந்த படத்துல ஒரு சின்ன சீன்ல சொல்லியிருந்தாலும் ரொம்ப அழகா மனசுல பதிகிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம குழந்தைக்காக ஓடும்போது உடம்புல இருக்க வியாதி கூட பறந்து போயிரும் சொல்லியிருந்தாங்க. நானும் ஒரு சிட்டியில வாழ்ற சிங்கிள் சைல்டு தான். என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. அதனால என்னால இந்த படத்தை நல்லா ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுது. சிட்டியில வாழ்ற ஒரு பையனை பத்தின படங்கிறதுனால இது சிட்டியை பத்தி மட்டும் இல்லாம சிட்டி, கிராமம், நகரம், அன்பு, பாசம், தேவை எல்லாத்த பத்தியும் இந்த படம் இருந்தது. எல்லாமே கலந்த ஒரு விருந்தாக இந்த படத்தை இயக்குனர் நமக்கு தந்திருக்கிறாரு. எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. பாட்டெல்லாம் படத்தோட ஒன்றி இருந்தது. அந்த லொக்கேஷன்லாம் ரொம்ப அழகா இருந்தது. ரொம்ப நல்ல படம். எல்லாரும் ஃபேமிலியா சேர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.
Wow, I think all these six children deserve a big round of applause. ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்களுடைய மழலை குரல்ல அவ்வளோ அழகான உச்சரிப்போட ஞாபகம் வச்சு சொல்லியிருக்காங்க. So yes, thank you so much all six of you. So இன்னைக்கு இந்த நேரத்தில் நீங்க பண்ண போற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சாங்கை நீங்க ரிலீஸ் பண்ண போறீங்க. நெருப்புடா அப்படின்ற பாடல், சந்தோஷ் தயாநிதி அவர்களுடைய இசையில அருண் காமராஜ் அவர்களுடைய குரல்ல வந்து இந்த பாடல் வெளியாகி இருக்கு. ஸோ அந்த பாடலை இப்போ நம்ம லான்ச் பண்ண போறோம். Okay, yes, can we hear the song please?